ராமாயணத்துல கேட்கிறேன், அதுலயும் என்ன பண்ண போறாங்களே தெரியல.
ஆ
ராமாயணம் அப்படின்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு இதிகாசம். அதிலே நடந்த விஷயம் என்னன்னா, ராமர் கதாநாயகன் ராமன், கதாநாயகி சீதை. இருவருக்குமே பாருங்க, சீதையை திருமணம் முடிப்பதற்காக ராமர் என்ன பண்ணார்னா, அங்கே என்ன நடந்த சபையிலே வில்லு அப்படின்னு சொல்லக்கூடிய நான் வில்லுல நான் ஏற்றணும் அப்படின்னு சிவதனுசுலை அந்த வில்லுல நான் ஏற்று யார் ஏற்றுறார்களோ அவர்களுக்கு தான் சீதா பிராட்டியை திருமணம் செய்யணும் அப்படிங்கிறது போட்டி.
வில்லு.
ஆனா ராமர் என்ன செய்தார்? வில்லை வளைப்பதோடு அதை ஒடித்து விட்டார். வில்ல வளைக்கணும் தானே கணக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஆனா ராமர் ஒடித்தாரு. ஏன் ஒடிச்சாரு? விஷயத்துக்கு வாங்க.
யாரு காது ஊத்து வச்சிருக்காங்க?
டேய்
விஷயத்துக்கு சரி சரி.
டேய்,
கதைக்கு வர சொல்றாரு, கதைக்கு வர சொல்றாரு.
அண்ணே இருண்ணே, நீ அண்ணே உன் கவலையை நீக்க ஒவ்வொரு மனிதனும் கவலை இல்லாத மனுஷன் யாருன்னா விவரம் தெரியாத பிறந்திருக்கு வர குழந்தை, அதுக்கு தான் கவலை தெரியாது. நீங்கள் அத்தனை பேருமே கவலைப்பட்டிருக்கீங்க. நாட்டினுடைய முதலமைச்சருக்கே கவலை இருக்கு. ஒரே நிமிஷம் ஐயா, என்ன கேட்டீங்க? வில்ல யாரு?
வில்லை வளைப்பது அப்படிங்கிறதான் போட்டியோட நிபந்தனை.
ஓ,
ஆனா வில்லை வளைப்பதோடு ராமர் ஒடிச்சிட்டாரு. ஏன் வில்ல ஒடிச்சாரு?
ஏன் உடைச்சாரு
டேய் நீ பேசாதடா.
ஏன் ராமர் வில்ல உடைச்சார்?
ஆமா,
தெரியுமா தெரியாதாங்க?
தெரியும் தெரியும். அந்த ஒடிச்ச வில்லு இரும்பா ஈயம்மா? போயிட்டே இரு. நீ என்ன புராணம் பேசி நாட்டை திருத்த போற? சரி என்ன இதுல தப்பு இல்லையானே, அது சொல்லணும்ல. ஒடிச்ச வில்லு இரும்பு இல்லை ஈயா இல்லை அலுமினியா இல்லை வெறும் குச்சியில் செஞ்சது சொல்லணும்ல. நீங்க என்ன தப்பா நான் பேசவே இல்லையா? துயில வரும்போது பாஞ்சாலி பாலிசி சளியா காட்டன் சளியா அவன் கேட்டேன்.
நம்ம கேட்ட கேள்வி ஒண்ணு தப்பு இல்லையா?
டேய் டேய், நான் உங்கள்ட்ட கேள்வி கேட்க மாட்டேன்டா. நான் கேள்வி கேட்க மாட்டேன்.
ஏன் சாமி கேளுங்க.
சார் ஒடிச்சால இரும்ப
அதான்
டேய்
ஒடிக்கும் போது வெறும் கையில் ஒடிச்சானா சப்பட்டியை வச்சு அடிச்சானா?
டேய், கேள்வி கேட்க மாட்டேன்ட்டேன்.
இன்னும் சொல்லிக்கிட்டே இருப்பியா?
இதுக்கு மேல எதுவும் பேச இந்த இட என்ன
அப்ப நீ சொல்லியா? நீ என்ன எல்லாத்தையும் மறுத்து மறுத்து பேசுற? சீதையை ராவணே
ராவணனா அப்படி சொல்லுங்க.
தூக்கிட்டு போனது யாரு
சீதையை, இது விஷயம் தெரியுதே.
சொல்லுங்க.
சீதையை லங்காபுரி பட்டணம் சொல்லக்கூடிய லங்காபுரி பட்டணத்திற்கு ராவணேஸ்வரர்.
தப்பு, இது தப்புனே. இலங்கையாபுரி அப்படின்னா இலங்கை தப்பு, ஸ்ரீலங்கா.
தமிழ்ல தமிழ் தமிழ்ல பேசுங்க. தமிழ்ல இலங்கை
டேய், லங்காபுரி பட்டினம் என்பதுதான்
ஸ்ரீலங்காங்க, ஸ்ரீலங்கா சாமி.
இப்படி படுத்துறாங்களே, என்ன பண்றது?
ஆ, யாராவது ஸ்ரீலங்கா இலங்கைக்கு மறுபேர் ஸ்ரீலங்காலன்னு மறுத்து பேசுங்க. ஸ்ரீலங்கா தான் எங்க அண்ணன் சொல்லுவார். நீ போயிட்டு நாளையிலேருந்து நம்பிராஜன் போடு.
அண்ணே, ஸ்ரீலங்காங்கிறது ஆங்கிலம்னே. ஸ்ரீலங்காங்கிறது ஆங்கிலம். அப்புறம் ஆங்கிலம் பேசுறாப்புல.
இருங்கங்க ஐயா.
லங்காபுரி பட்டினம்ங்கிறது ஆதியில, அப்புறம் இலங்கை, அதுக்கு முன்னாடி அழகாபுரி.
நீங்க அண்ணே அண்ணே ஒரே விஷயம், எல்லாரும் தூய தமிழில் மட்டும்தான் நீங்கள் பேசுவீங்களாக்க?
ஆமாம்,
அண்ணே, அந்த ஃபோன் வருதுல, கைபேசி, கைபேசி என்ற அழைப்பு வரும் பொழுது நான் தூய தமிழில் பேசுகிறேன். அதை எடுத்த உடனே வணக்கம், எங்கிருந்து அழைக்கின்றீர்கள், தங்கள் பெயர்களை கூறுங்கன்னு மைத்த புடுங்குறியாக்க எடுத்த சோறுல அலோன்ற. இந்த அலோன்றது யாருன்னா, முத முத செல்போனை கண்டுபிடிச்ச பொண்டாட்டி வேறு அலோ. அவன் பொண்டாட்டியை தினசரி சொல்ற, ஓம் பொண்டாட்டியை சொல்ல.
நல்ல விஷயம்தான் உண்மையிலே. அந்த தொலைத்தொடர்பு அது வந்து கண்டுபிடிச்சவரோட மனைவி வந்து அலோ, அதனால தான் மனைவி பேரை வைக்கணுங்கிறக்காண்டி. நல்ல விஷயம், உங்களுக்கு பொது விஷயம் தெரியுது, நல்ல விஷயம்.
உண்மையுமே அளவுதானா?